சிறகடிக்க ஆசை சீரியல்ல இனி கதாநாயகி மீனா இல்லையா? இது புது ட்விஸ்டா இருக்கே! அதிரடியா மாத்தப்படுற கதை. விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வரக்கூடிய சிறகடிக்க ஆசை சீரியல்ல இதுவரைக்கும் மீனா தான் கதாநாயகியா இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த சீரியல்ல கதாநாயகி மாற்றப்பட்டுட்டாங்களா அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட கேள்வியா இருக்கு. விஜய் டிவில டிஆர்பில சிறகடிக்க ஆசை சீரியல் தான் முதல் இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த சீரியல்ல ரசிகர்கள் எதிர்பார்க்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணா இருக்கு. சீரியல் ஆரம்பிச்சு அறுநூறு எபிசோடுகளை கடந்துருச்சு. ஆரம்பத்துல இருந்தே ரசிகர்கள் ரோகிணி மாட்டணும், அவங்கள பத்தின உண்மைகள் குடும்பத்துக்கு தெரிய வரும் அப்படின்னு எதிர்பார்ப்போட இருக்காங்க. ஆனா சீரியல்ல கதாநாயகன் முத்து மீனாவுக்கு தான் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படின்னு ரசிகர்களோட மனசு கதறிக்கிட்டு இருக்கு. ஆனா ஒவ்வொரு வாரமும் ஒரு திருப்பம் அப்படிங்கிற பேர்ல இயக்குனர் ரசிகர்களை ஏமாத்திக்கிட்டே இருக்காரு. ஜீவா கிட்ட மனோஜும் ரோகிணியும் பணம் வாங்கின விஷயம் மட்டும் தான் வீட்டுக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கு பின்னாடி ரோகிணியோட அப்பாவை பத்தின உண்மைகளை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முத்து குடும்பத்தை கூட்டிக்கிட்டு மலேசியா போகலாம் அப்படின்னு பிளான் போட்டிருந்தாரு. ஆனா அங்கேயும் பெரிய அணைக்கட்டை ரோகிணி போட்டுட்டாங்க. என்னோட அப்பாவே இறந்து போயிட்டாரு அப்படின்னு முத்துவுக்கு பெரிய செக் வச்சிருக்காங்க. அதே மாதிரி முத்துவோட செல்போனை தொலைச்சது வித்யா தான் அப்படிங்கிற உண்மைய செருப்பு தைக்கிற தாத்தா மூலமா முத்துவுக்கு தெரிய வர வச்சாங்க. இதனால ரோஹிணி பத்தின அடுத்த உண்மைகள் தெரியும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலையில எதையும் ஆசைப்படாதீங்க மக்களே அப்படின்னு சொல்ற மாதிரி தான் காட்சிகள் இருந்துச்சு. அதாவது வித்யாவும் ரோஹிணியும் சண்டை போட்டு இனிமே நீ எனக்கு தேவையில்ல, உனக்கு நான் தேவையில்லை அப்படின்னு பிரிஞ்சு போயிருந்தாங்க. ஆனா செல்போன் பத்தி முத்து விசாரிக்க வரும்போது ரோஹிணிய வித்யா போட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு ஆவலோட காத்திருந்த ரசிகர்களுக்கு பெரிய நாமத்தை வித்யா போட்டு விட்டாங்க. கடைசியில இந்த செல்போனை பிளாட்பாரம் கடையில தான் வாங்கினேன், இதுக்கும் ரோஹிணிக்கும் சம்பந்தம் கிடையாது, இது உங்க போன் அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு வித்யா அடிச்சு சொல்லிட்டாங்க. இதனால முத்து வழக்கம் போல இந்த உண்மையை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சபதம் போட்டுட்டு வந்திருக்காரு. இந்த பாயிண்ட இப்போதான் ரசிகர்கள் பிடிச்சு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இதுவரைக்கும் இயக்குனர் குமரன் இயக்கக்கூடிய சீரியல்கள்ல கதாநாயகிக்கு தான் நல்ல தோழி இருப்பாங்க. ஒவ்வொரு பிரச்சனையிலயும் அவங்க தான் கதாநாயகிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா இப்போ இந்த சீரியல்ல ரோஹிணிக்கு தான் நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சிருக்காங்க. எந்த பிரச்சனையிலயும் ரோஹிணியை விட்டு கொடுக்காம வித்யா இருக்காங்க. இதனால மீனாவை விடவும் ரோஹிணி தான் இந்த சீரியல்ல கதாநாயகியா அவங்களுக்கு தான் இயக்குனர் எப்பவுமே சாதகமான கதையை கொண்டு போய்கிட்டு இருக்காரு. இப்பவும் நல்ல தோழியும் ரோஹிணிக்கு தான் கிடைச்சிருக்காங்க. இந்த சீரியல்ல கதாநாயகியா இருக்கக்கூடிய மீனாவுக்கு மட்டும் இப்படி ஒரு தோழி கிடைக்கலையே அப்படிங்கிறது நிறைய பேரோட கேள்வியா இருக்கு. ரோஹிணி எப்ப மாட்டுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு அடுத்த எபிசோட்ல ஸ்ருதி காணாம போகக்கூடிய காட்சிகள் தான் இருக்குது. வழக்கம் போல இதுல தலையிட்டு முத்துவும் மீனாவும் ஸ்ருதியை கண்டுபிடிக்க போறாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா கடைசியில அவங்களுக்கு தான் ஆப்பு எப்படியும் கிடைக்கும். ஆனாலும் இந்த தடவை என்ன நடக்குது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.